மாவட்டம் நெம்லி ஒன்றியத்தில் நெல்வாய் கிராமத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் இரண்டு தொண்டர்களை ஒரு வன்முறை கும்பல் கொடூரமான முறைகளை தாக்கி பெட்ரோல் ஊற்றி அவர்களை ஒளித்திருக்கின்றார்கள் தமிழரசன் என இளைஞன் ஒரு இளைஞன் இவர்கள் இருவரும் சென்னை கீழ்பாக்கம் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை நேற்று மாலை தமிழரசன் என்ற ஒரு இளைஞன் மருத்துவர்கள் எவ்வளவோ போராடியும் அவரை காப்பாற்ற முடியவில்லை சென்னை கீழ்பாக்க மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவுகளை சேர்க்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தார்கள் நேற்று மாலை தமிழரசன் என்ற ஒரு இளைஞன் மருத்துவர்கள் எவ்வளவோ போராடியும் அவரை காப்பாற்ற முடியவில்லை தமிழரசனை நாம் எழுந்திருக்கின்றோம் எங்களுக்கு மிகுந்த வருத்தம் வருகத்தில் வயது இருபத்தி ஒன்று நல்ல ஒரு குடியுரிப்பான ஒரு இளைஞன் எவ்வளவோ எதிர்காலம் செய்ய வேண்டும் என்ற கனவுடன் இருந்த இளைஞனை பெட்ரோல் ஊற்றி கொளுத்துகின்ற அளவுக்கு துணிச்சல் தைரியம் அந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு சிலருக்கு இருக்கிறது இன்னொரு இளைஞன் இன்னும் மருத்துவமனையிலே உயிருக்கு போராடி கொண்டுதான் இருக்கின்றார் இதுவரை இதற்கு காரணமாக இருந்த ஆறு நபர்களை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றார்கள் ஆனால் இது ஏதோ ஒரு தனிப்பட்ட சம்பவம் கிடையாது என்று கடந்த முறையே நான் சொல்லியிருக்கின்றேன் சமீப காலத்தில் தமிழ்நாட்டில் குறிப்பாக வட தமிழ்நாட்டில் இது போன்ற சம்பவங்கள் அதிக அளவில் கொண்டிருக்கிறது வேண்டுமென்றே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இது ஒரு சில தலைவர்களினுடைய தூண்டுதலால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எங்களுடைய தொண்டர்கள் தொடர்ந்து நாங்கள் சொல்வது வலியுறுத்துவது வழிகாட்டுவது இடஒதுக்கீட்டை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் படியுங்கள் வேலைக்கு செல்லுங்கள் பிரச்சனைக்கு போகக்கூடாது வழக்குகள் உங்கள் மேல் வரக்கூடாது என்று ஆனால் ஒரு சில இயக்கத்தின் தலைவர்கள் எல்லாம் அவரது தொண்டர்களை அத்துமீறு அடங்கம் அடி திருப்பி அடி இது போன்று அது போன்று வெட்டு இப்படியெல்லாம் சொல்லுகின்ற தலைவர்கள் எல்லாம் பார்த்துக்கொண்டுதான் இருக்கிறோம் இதனால்தான் தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு இப்படி ஒரு கொடூரமான சம்பவம் பெட்ரோல் ஊத்தி கொளுத்துகின்ற ஒரு சம்பவம் இதற்கு காரணம் காவல்துறையினுடைய என்று சொல்வேன் இந்த ஆறு இளைஞர்களும் திருமால்பூர் என்ற பக்கத்தில் இருக்கின்ற கிராமம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் இந்த ஆறு நபரில் ஒரு நபர் விசிகேவை சார்ந்தவர் உறுப்பினர் மற்ற ஆதரவாளர்கள் திருமாவரம் என்ற கிராமத்தில் ஒரு சில நபர்கள் அங்கே தொடர்ந்து கஞ்சா விற்பதும் சமூக விரோத செயலில் ஈடுபடுவது தான் அவருடைய வாடிக்கை தெரிஞ்சுதான் நடக்குது இந்த இளைஞர்களும் ஆறு இளைஞர்களும் கஞ்சா அடிச்சுதான் இந்த சம்பவத்தை செய்திருக்கின்றார்கள் இதற்கு முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் முதலமைச்சர் கீழ்தான் காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது This responsibility is the chief minister's responsibility. I blame the chief minister of Tamil Nadu for this incident. For this incident. Ile enna na Tamil Nadu sin odiya thandai moonu naangu aandulukku munbu idhe pondru koduramaana muraiyile தலையில் அடிப்பட்டு யாரோ அடித்து விட்டார் ஏன் கண்ட இப்பொழுது அடுத்தது தமிழரசு அப்புறம் என்ன சட்டம் என்ன ஒழுங்கு என்ன நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்க நல்ல ஒரு இளைஞன் இருபத்தோரு வயது ஒரு இளைஞனை தமிழகம் இழந்திருக்கிறது என்றால் இப்போ என்ன நிர்வாகம் செஞ்சிட்டு இருக்கீங்க நீங்க முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தமிழரசனுடைய குடும்பத்திற்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் தமிழேசனுடைய தம்பிக்கு அரசு வேலை கொடுக்க வேண்டும் வழங்க வேண்டும் இந்த அறிவிப்பு உடனடியாக வர வேண்டும் ராணிப்பேட்டை அந்த நெல்வாய் கிராமம் நெம்லி ஒன்றியம் மட்டும் இல்ல ராணிப்பேட்டை மாவட்டமே இன்று பதட்டமாக இருக்கிறது இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் இது ஏதோ அரசியல் ஆதாயத்திற்காக

எங்க பங்குல நாங்க எங்க தொண்டர்களை எவ்வளவு கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறோம் வேண்டாம் நீ படி வேலைக்கு போன்னு இல்ல முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு வட தமிழ்நாடு எப்படி இருந்தது உங்களுக்கு நல்லா தெரியும் மிக கலவரம் தனம் கலவரம் நடந்தது அதெல்லாம் வேண்டான்னு தான் நாங்க அமைதியான முறையில் வளர்ச்சி எங்களுக்கு வேணும் அமைதியான வளர்ச்சி நீடித்த வளர்ச்சி என்று நாங்க கொள்கை ரீதியில் எடுத்துக்கிட்டு நாங்க முன்னுக்கு வந்துட்டு இருக்கு எங்க தொண்டர்களை முன்னுக்கு வர வச்சிட்டு இருக்கோம் மீண்டும் நான் சொல்ற முதலமைச்சருக்கு இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்க கூடாது காவல்துறை கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும் ஈடுபட்ட குண்டர் சாட்டத்தில் அடைக்கப்பட வேண்டும் இந்த குடும்பத்திற்கு இழப்பீடு கொடுக்கணும் அரசு வேலை கொடுக்கணும் இது முதலமைச்சர் உடனடியாக இதை செய்ய வேண்டும் என்று நான் முதலமைச்சருக்கு நான் கேட்டுக்கொள்கின்றேன் மீண்டும் சொல்கின்றேன் இது போன்ற சம்பவங்கள் வேறு எங்கேயும் நடக்காமல்

முதலமைச்சர் கீழே காவல்துறை இயங்கிட்டு வருது காவல்துறையுடைய கையாளாக தடத்துலதான் இது நடந்திருக்கு கஞ்சா அந்த கிராமத்தில் விற்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் சமூக விரோத செயல் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க எல்லாருக்கும் தெரியும் கள்ளச்சாரம் வித்துட்டு இருக்காங்க எல்லாருக்கும் தெரியும் காவல்துறை தெரியாம விற்க முடியுமா ஒரு கட்டுப்பாடு இல்லாம அங்க இருக்கிற ஒரு பயம் இல்லாம ஒரு சூழல் இருக்கிறது தமிழரசனுடைய தந்தை இதே தான் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு

ஏன்னா அங்க இருக்கிற அந்த மக்கள் கிராம மக்கள் மட்டும் இல்ல சுத்தி இருக்கிற எல்லா கிராமத்துலயும் ஒரு ஒரு தொடர்ந்து ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க ஒரு பதற்றமான ஒரு சூழல் இருக்கிறது முதலமைச்சர் வேகமா அது முடிவு எடுத்தாருன்னா நடவடிக்கை எடுத்தாருன்னா அதுக்கு ஒரு தீர்வு வரும்